ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் புதிய புதிய உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தங்கத்தோட விலை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ நம்ம பார்த்தரலாம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை வந்து தொட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. கொரோனா டைமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராம் ஒரு ரேட்டு ஒரு நான்காயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருந்துட்டு இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா கொரோனா டைமுக்கு அப்புறம் அந்த முப்பதாயிரத்துலேருந்து டக்குன்னு நாற்பதாயிரம் ரீச் ஆச்சு. அப்போது சொன்னாங்க சவரன் வந்து ஒரு அறுபதாயிரத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ வந்து யாருமே நம்பலை. ஐம்பதாயிரத்துக்கு போகிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருந்தது, பெரிய விஷயமா தான் பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தை வந்து ரொம்ப சுலபமாக வந்து டச் ஆயிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தை நோக்கி செல்லி சென்றுட்டு இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இன்று ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாயின்னு சொல்லிட்டு புதிய உச்சத்தை நோக்கி சென்றுட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்றும் வெள்ளி வந்து கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நேற்று வந்து வெள்ளியும் விலையும் பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை, அதாவது நூற்றி பதினான்கு ரூபாய் அப்படிங்கிற நிலையில போயிட்டுருக்குங்க. தங்கமும் வெள்ளியும் போட்டி போட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா புதிய புதிய நாளுக்கு நாள் புதிய புதிய உச்சத்தை நோக்கியே சென்றுட்டுருக்குன்னே சொல்ல முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலை மேலும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுதுங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள்லாம் வந்து சிறுக சிறுக சேமித்து ஒரு அரை அரை சவரன், ஒரு சவரன், கால் சவரன் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியல் சேமிப்பு, இல்லை மளிகை சாமானம் வந்து வாங்கினது போக மிச்சம் வச்சுட்டு அதில் வந்து சீட்டு கட்டி ஐநூறுரூபாய்க்கு சீட்டு போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டு அது மாதிரிலாம் சேர்த்தி சேர்த்தி சிறுக சிறுக சேர்த்தி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இருந்தாவே அரை பவுன் வாங்கலாம். இப்போ ஒரு கிராம் வந்து ஒரு நீங்கள் ஒரு ஒரு சின்னதாக ஒரு மோதிரம் வாங்குறனா கூட பத்தாயிரம் கன்ஃபார்மாக பத்தாது. செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினோராயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் ஜிஎஸ்டிலாம் கொடுத்து வாங்குறப்போ போயிடும். அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து தங்கத்துடைய விலை வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு புதிய உச்சத்தை நோக்கி போயிட்டுருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வருடத்திற்கு முன்னதாக வாங்கினவங்களுக்கு கூட இப்போ ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னே சொல்ல முடியும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சவரன் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குள்ள கூட பார்த்தீங்கன்னா இப்போது நூற்றி தொண்ணூற்றி மூன்று சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட், அதாவது எட்டாயிரத்தி அறுநூற்றி தொச்சம் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு ரேட் வந்து கொடுக்க போகிறதா வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த பா அந்த சமயத்தில் பாண்டு போட்டவங்களுக்கு எட்டு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க போட்ட ரேட்டுக்கும் இப்போத்துக்கும் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூன்று சதவீதம் வந்து லாபம் கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைடில் டூ பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஸோ இந்த வே இந்த வேகத்தில் வந்து ஜெட்டை விட ரொம்ப ஸ்பீடாக வந்து தங்கத்தோட விலை போயிட்டுருக்குன்னே சொல்ல முடியும். ஸோ பார்த்திங்கன்னா முன்பெல்லாம் வந்து சீட்டு போட்டு நம்ம வந்து நகை வாங்கலாம். இப்போ ஒரு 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 ஆறு மாதத்துக்குள்ளே வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து தங்கத்தோடைய விலையில் வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது. அதாவது மேக்ஸிமம் வந்து அப் அண்ட் டவுன் ஒரு ஆயிரரூபா ரேஞ்சில் தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரரூபா வரைக்கும் சவரனுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்குதுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சவரன் எண்பதாயிரத்தை வந்து மிக விரைவில் வந்து ரீச் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரியும் கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து வெள்ளியோடைய விலை வந்து நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை நோக்கி செல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வெள்ளியிலையும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ உங்களால் வந்து தங்கம் வாங்க முடிஞ்சுன்னா சிறுக சிறுக இப்போல்லாம் நூறு மில்லிகிராம்லேயே காயின் வருது. அப்படி வாங்க முடிஞ்சால் வாங்குங்க. அப்படி இல்லை எனக்கு தங்கம் வாங்குற அளவுக்கு வந்து முடியல அப்படின்னு நினச்சாலும் கூட வெள்ளியில் வந்து சிறுக சிறுக ஒரு கிராம், அஞ்சு கிராம், ரெண்டு கிராம் அப்படி வந்து காயின் கூட நீங்கள் வாங்கி வைங்க. அதாவது காயினுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி சில் வெள்ளி அதாவது வெள்ளி காயினுமே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி அது மாதிரிலாம் உங்களுக்கு வருது சந்தையில். ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அது மாதிரி கூட நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குற மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் தங்கம் வெள்ளியில் வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பொருளாதார ஆலோசகரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய காலத்தில் வந்து தங்கத்துடைய விலை வந்து புதிய புதிய உச்சத்தை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா க குறையுங்க, இல்லை குறையாமல் இல்லாமல் கிடையாது, குறையும். ஆனால் வந்து இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு குறையாமல் நூறுரூபா இரநூறுவா தான் குறையும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நகை வாங்கணும், இல்லை ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நகை வாங்க வேண்டியது இருக்குது, உங்களுடைய தேவை இருக்குது அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த நகை வாங்கணும்னு ஒரு நெசசிட்டி இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இப்போயே கையில் காசு இருந்தால் வாங்கிடுங்க. ஏன்னு சொல்கிறேன்னா நாளுக்கு நாள் தங்கத்தோடைய விலை அதிகரிச்சுட்டே இருக்குது, அதனால் சொல்கிறாங்க. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிவெடுத்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்பஸில் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து எட்டாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு, இனிமேல் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தால் வாங்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பார்க்குறப்ப கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. லாங் டேர்மில் வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறப்போ கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கி வாங்கி வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு வச்சோ ஒரு ஐம்பது ரூபா குறைஞ்சிருச்சு, கிராமுக்கு நூறுரூவா குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதை விட்டுருங்க, அப்படியே ஃப்ரீஸாக விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.